எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மதுரையிலேருந்து நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நம்மக்கிட்ட ஒரு 3 செட்டு வாங்கியிருந்தார். அதே நண்பர் மறுபடியும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எத்தனை செட்டு வாங்கியிருக்காரு பாருங்க. ஸ்பைடர் செட்டு நரம்போட மொத்தமாகவே நம்மக்கிட்ட மொத்தம் மதுரையிலேருந்து நம்ம நண்பர் எத்தனை செட்டு வாங்கியிருக்காரு பாருங்க. ஸ்பைடர் வந்து 5 செட்டு வாங்கியிருக்கிறாரு, நரம்போட வாங்கியிருக்கிறாரு. நாம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பா ஒன்று கட்டி தரோம் எக்ஸ்ட்ரா. நரம்புலாம் பார்த்துங்க நல்லா தரமாக இருக்கும். 80 mm 50 மீட்ரு போட்டு தரேன். 50 மீட்ரு போட்டு உங்களுக்கு தூக்கி போடுற கயிறு வரைக்கும் நல்லா ஒரு 2 அடிக்கு கயிறு போட்டு பக்காவாக கட்டி கொடுத்துருவோம். முன்ன வந்து நம்ம ஸ்பைடர் ராடில் போட்டு கொடுத்துருந்தோம். இப்போ சில பேர் வந்து எனக்கு இந்த கயிறுலேயே போட்டு கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. அதனால் நம்ம வந்து கயிறுல போட்டு கொடுக்குறோம். இது நல்லா இருக்கும் ரிசல்ட்டு பாருங்கள். Yellow colour, orange colour, red colour, 3 colour பாலும் போட்டு தரேன். நம்மக்கிட்ட செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். நம்ம சேனலில் வந்து வீடியோ பார்க்குறீங்களா, அந்த வீடியோலாம் வந்து இப்போ ஃபிஷிங் வீடியோலாம் வந்து அதிகமாக நம்ம வந்து போட்டது கிடையாது. நம்மள்கிட்ட செட்டு வாங்கி மீன் பிடிச்சி நம்மளுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறாங்க. அந்த வீடியோ தான் நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும். அதேமாதிரி 3 பாப்பா வச்ச செட்டு 2 வாங்கியிருக்கிறாரு. அதுவும் லைனோட தான் வாங்கியிருக்கிறாரு. பாருங்க, பால்லாம் கம்பெனி பால் தான் போட்டார். ஸ்பாஞ்ச் பால், பிளாஸ்டிக் பால்லாம் கிடையாது. கம்பெனி பால், ஸ்பாஞ்ச் பால். வெயிட்டெல்லாம் தரமாக கட்டி சூப்பராக ரெடி பண்ணி தருவேன். பாருங்க, இதுவும் 50 மீட்ரு தான். லைன் வந்து தரமாக இருக்கும், நல்லா தட்டியாக இருக்கும். நீங்கள் எங்கன்னா இப்போ உள்ளே மாட்டிச்சுன்னா கூட இடுப்பில் சுற்றி வலிச்சிங்கன்னா கூட அறாது, அந்த அளவுக்கு டைட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் இருக்குது, ஸ்பாஞ்ச் பால், கம்பெனி பால். இப்போ நம்ம இது வந்து பாக்கெட்டில் காட்டுறதுனால எல்லோரும் என்ன கேட்குறீங்க, நண்பா ஒரு பாக்கெட் என்ன ரேட்டுன்னு கேட்குறீங்க. இது பாக்கெட்டு கிடையாது. நம்ம மொத்தமாக இப்போ வீட்டில் செய்கிறது மிஷின் வாங்கி இந்த பால் வந்து வீட்டில் செய்கிறோம். முன்ன வந்து நம்ம ரேட்டு காசு கொடுத்து வாங்குறதுனால 15 ரூபான்னு விற்றுருந்தோம். இப்போ நாமளே செய்கிறதுனால 10 ரூபான்னு விற்கிறோம். இது ஒரு பால் வந்து ஒரு பீஸு 10 ரூபா. உங்களுக்கு எந்த கலர் பால் வேணுமோ அந்த கலர் பால் செஞ்சு தரலாம். ரெட்டா இல்லை எல்லோவா ஆரஞ்சா. அதே மாதிரி 100 பாலுக்கு மேலே வாங்கினீங்கன்னா ஒரு பால் வந்து 8 ரூபான்னு செஞ்சு தரலாம். 100 பாலுக்கு மேலே வாங்கினா, அதுக்கு கம்மின்னா 10 ரூபான்னு வரும் ஒரு பால். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிங்கு லைன் சுற்றி அடிக்கிறது. இது நம்ம இதுக்காகவே நம்ம கட்லா ரோக்குக்கு வந்து நம்ம பால் செட்டு இப்போ இந்த பாட்டிலில் சுற்றி போடுறோம். லைனு பாட்டிலில் சுற்றி போடுவோம், இந்த கொக்கோ கோலா பாட்டிலில். அது இல்லாமல் இது கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்காகவே இது இப்போ புதுசாக தயாரித்து வந்திருக்குது. இது வந்து ஏற்கனவே இருந்திருக்கு, ஆனால் இந்த மாதிரி இல்லை. இது இப்போ இந்த பாருங்கள், இந்த சைடு ஒரு மாதிரி கரை மாதிரி இருக்கா, இதே சைடும் அதே மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து அப்படி இல்லை. இப்போ இது வந்து நம்ம இந்த பால் செட்டு யூஸ் பண்ணுறதுக்கோசரமே இந்த லைன் நல்லா சர் சர்னு சிக்காமல் போகிறதுக்கோசரமே இது வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க, வடிவமைச்சிருக்கிறாங்க. பாருங்கள், ஒரு சைடு சருவலாக இருக்கும், ஒரு சைடு மட்டும் கரை மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் 120 ரூபா வரும்.
இது ஒரு 120 ரூபாய் இது ஒரு பீஸு. இதில் வேணும்னா உங்களுக்கு நம்ம வந்து லைனு வேணும்னா லைனும் சுற்றி தரலாம். 50 மீட்ரு வந்து 80 ரூபா வரும். எத்தனை ஒரு 150 மீட்ரு இதில் பிடிக்கும். 150 மீட்ரு வேணும்னா உங்களுக்கு சுற்றி தரலாம். நீங்கள் வந்து இப்போ பாட்டில் சுற்றி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது டீசெண்டாக இருக்கும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு. பாருங்க, இந்த மாதிரி சுற்றிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இதில் லைனை சுற்றி தூக்கி போடும்போது இப்படி நேராக தான் வச்சுருக்கணும். இப்படி கீழே சாக்கிக்கூடாது, பூரா பல பலன்னு கொட்டிக்கணும் நம்ம லைன்லாம். இப்படி நேராக பிடிச்சிக்கிட்டு தூக்கி போட்டிங்கன்னா சூப்பராக போகும் நல்லா ஸ்ட்ரைட்டாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா முள், லுக்கானா முள், லுக்கானா கம்பெனி முள் 13 நம்பர் சைஸு. இதுவும் வேணும்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து 50 முள் 200 ரூபா வரும். ஒரு முள் 4 ரூபா கணக்கு வரும் ஒரு பீஸ். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஸ்பைடரு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து இன்னொரு ஸ்பைடர் நம்ம வர வச்சுருக்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 24 முள் ஸ்பைடர். பாருங்கள், 24 முள் ஸ்பைடரு. மீன் பட்டாலே வாயில் லாக்கு தான். இது வந்து ரெண்டு விதமாக வந்திருக்கு. ஒரு 10ஆம் நம்பர் ஒன்று வர வச்சுருக்கிறோம், 8ஆம் நம்பர் வர வச்சுருக்கிறோம், இது 9ஆம் நம்பர் வர வச்சுக்கிறோம். ரெண்டு சைஸ் வர வச்சுருக்கிறோம். உங்கள் ஏரியில் வந்து ஒரு அரை கிலோ, 1 கிலோ, அப்புறம் ஜிலேபி நிறையா இந்த மாதிரி பீஸுங்க நிறையா இருந்துச்சுன்னா இந்த செட்டிங்கு உங்களுக்கு அருமையாக இருக்கும். இந்த 24 பீஸ் செட்டிங்கு இது வந்து நம்ம இப்போ இதே மாதிரி கட்டி கொடுக்கணுன்னா இது வந்து 24 முள் இருக்கிறதுனால முள் போட்டது இந்த ஸ்பைடர் ஹூக்கு வந்து 200 ரூபா வரும். லைனோட வேணும்னா 300 ரூபா வரும். 24 ஊக்கு வச்சுது பார்த்துங்க, நல்லா தரமாக இருக்கும் செட்டிங்கு. வேணுன்றவங்க என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். புதுசாக வர நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே பெல் பட்டன் ஆனில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணிவிடுங்க.